Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் ஸோ ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதல் முதல் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் போடுங்க. அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நம்ம டபிள்யூடபிள்யூல இருக்கிற ஒரு கரண்ட் சூப்பர் ஸ்டார், ஸோ அவரோட ரெஸ்லிங் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லி முடிக்க போகிறாராம். ஸோ ஆனால் அவரோட லாஸ்ட்டு மேட்ச் ஒன்று பெண்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் அவர் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கிட்ட ஒரு கணக்கு முடிக்கப்படாத ஒரு கணக்கு வேறு இருக்குது. மேபி அவரோட லாஸ்ட் மேட்ச் ரோமன் ரெயின்ஸ் கூட இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். ஸோ அந்த ஒரு கரண்ட் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டிங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூட ஜெனரல் மேனேஜராக இருக்கிற நம்மளுடைய ஆடம் பியர்ஸ் தான். ஸோ ரீசெண்ட் டைமில் ஆடம் பியர்ஸ் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் வந்து இப்போ என்னோட ஹெல்த், அதாவது அவர் அதாவது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, நம்மளோட ஆடம் பியர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லர் தான். அவர் நிறைய இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங்கில் ரெஸ்லிங் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ டபிள்யூடபிள்யூல அவர் வந்து ஒரு ஜென்ரல் மேனேஜராக பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எனக்கு வந்து இப்போ ஹெல்த்து வந்து அவ்வளோ சரியில்லை. ஸோ நான் வந்து என்னோட ஃபுல் டைம் ரெஸ்லிங்கை வந்து சார் நான் விட்டுட்டேன், நான் ரிட்டையர்மெண்ட் பண்ணிட்டேன். பட் நான் சாவறதுக்கு முன்னால் கண்டிப்பாக எனக்கு ஒரு ஒன் லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நான் இன்னும் என் வாழ்நாள் ஒரு மேட்ச் கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், அவர் வந்து ஃபுல் டைம் ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒர்க் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து ஸோ இப்போ உடல்நிலை வந்து அவ்வளோ சரி கிடையாது. பட் அவர் வந்து இறக்குறதுக்கு முன்னால் கண்டிப்பாக அவரோட ஒன் லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஆடம் பியர்ஸ் இன்னொரு மேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விளையாடுவார். மேபி அது டபிள்யூ டபிள்யூ இருக்கலாம். ஸோ அது இல்லைன்னா ஏடபிள்யூ இருக்கலாம், இல்லைன்னா அனதர் இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங்கில் கூட இருக்கலாம். அப்போ ஏன்டா நீ ரோமன் ரெயின்ஸ் கூட முடிக்கப்படாத வேண்டிய கணக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் தெரியும் Roman Reigns as a tribal chief இப்போ அப்படி தான் இருக்காரு. பட் அந்த டைட்டில் வச்சுட்டு இருக்கப்போ ஸோ நிறைய கான்ட்ராக்ட் சைனிங் பற்றி நடந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ ரோமன் ரெயின்ஸ் அவருக்கு ஃபேவராக நிறைய மேட்சஸை பற்றி நான் கேட்குறதா இருக்கட்டும், செக்மெண்ட்டை கேட்குறதா இருக்கட்டும்னு சொல்லி ஸோ அந்த இவருக்கும் ஆடம் பியர்ஸ்க்கும் நிறைய விதமான ஸோ கான்ட்ரவர்சியல் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்லேயும் சரி ரிங் ரிங்கில் கூட ரெண்டு பேரும் ஸோ முட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பாக ரோமன் ரெயின்ஸ் ஆடம் பீஸோ ஒரு நிறைய நாள் சூப்பர்மேன் பெஞ்சு போடுறது, ஸோ அடிக்கிறது, சட்டை கிழிக்கிறதுன்னு சொல்லி நிறைய மேட்ரு பண்ணியிருக்காரு. பட் இது எதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆடம் பீஸ் ரிவெஞ்ச் எடுக்கல. மேபி அவரோட லாஸ்ட் மேட்ச் ரோமன் ரெயின்ஸ் கூட இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களோட கருத்தை கமெண்ட்டை தெரிவிடுங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஒரு அஃபிஷியல் நியூஸ் பற்றினா கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து so Saturday night main event பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ இப்போ அதுக்கு ஒரு அஃபிஷியல் நியூஸ் பற்றினா தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது நம்மளுடைய லில்லியா கார்சியாவை ஸ்பெஷல் கெஸ்ட் ஆனால் த ரிங் அனௌன்சராக பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்களாம். ஸோ யார் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லில்லியா கார்சியா மறுபடியும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல ஒரு ரிங் அனௌன்சிங் பண்ண போகிறாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா கருதுறாங்க. ஸோ இவங்க இதுக்கு மேலே ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா அப்போ ரிங் அனௌன்சராக இருக்க போகிறாங்கன்னு சொல்லி. பட் அதுதான் நடக்கலை. ஏன்னா இப்போ டேரெக்டாக அந்த நியூஸ்லேயே அஃபிஷியலாக கொடுத்துட்டாங்க.
இவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக தான் பார்த்தீங்கன்னா அந்த ரிங் அனௌன்சிங்காக அன்னைக்கு இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஃபுல் டைமராலாம் இல்லை. ஸோ அதனால அவங்க SATURDAY NIGHT MAIN EVENTல் மட்டும்தான் ஸோ ரிங் அனௌன்சிங் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க ஸோ அவங்களோட வேறு ப்ராஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிட தகுந்த விஷயம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்மளோட ஜிம் ரோஸ் வந்து ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட ட்விட்டர் ஹேண்டலில் ஒரு சோகமான செய்தியை அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து நம்மளோட ஜிம் ரோஸ்க்கு வந்து ஸோ ஒரு கோலன் கேன்சர் இருக்குது அப்படிங்கிறத அவர் அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஸோ இன்னொரு ரெண்டு வாரத்தில் அவர் சர்ஜரி பண்ண போகிறாராம். ஸோ இதனால் ஸோ என்ன வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டவங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ யா ஜிம் ரோஸ்க்கு வந்து கூடிய சீக்கிரம் அவர் நல்லமாக திரும்பி வரணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரே பண்ணிவிடுவோம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் இன்ஸ்டாகிராமில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கப்போ ஸோ இந்த ஒரு மீமாக பார்த்தேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. ஸோ இது யார் தான் போட்டான்னு தெரில. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக வந்து என்ன போட்டிருக்காரு. ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸும் வந்து ஒரு இடத்துல இருந்து சும்மா பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ரோமன் ரெயின்ஸ் கோடி ரோட்ஸில் சொல்கிறாரு. ஸோ யாராவது நீ தோத்துட்டா தோத்துரு தோத்தாங்கோலி தோத்துருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ நான் வந்து ஒன்றா நான் நான் சும்மா தோக்கலை, என்ன வந்து ஒரு நாலு லெஜன்ஸும் ஹால் ஆஃப் ஃபேமர்ஸும் சேர்ந்து போராடி தான் என்னை வந்து தோக்கடிச்சிருக்காங்க. ஆனால் நீ வந்து ஸோ ஒரு டிராவிஸ் ஸ்காட், அதுவும் ரெஸ்லிங், அவனுக்கு ரெஸ்லிங்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, உடம்பே கிடையாது, ஒரு நல்லி எலும்பு மாதிரி தான் இருப்பான். ஸோ ஆனால் அவன்கிட்ட அவன் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணதுக்கே நீ தோத்துட்ட அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கோடியை ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அது உண்மை தான். ஸோ ரோமன் ரெயின்ஸ் ஆயிரம் தான் அவர் ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருந்தாலும் அவர் தோத்தது நார்மலாக ஒன்றும் தோக்கலை. அவர் தோக்கடிக்கிறதுக்கு அவர் சொன்ன இந்த மீமில் இருக்கிற மாதிரி hall of famers and legends எல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்ந்து தான் வந்து அவரை தோக்க வச்சிருக்காங்க. பட் கோடி ரோட்ஸோட டைட்டில் ரெயின் அவர் இப்படிப்பட்ட முன் ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருந்தால் கோடி ரோட்ஸே தோக்கடிச்சிருக்காரு. ஸோ அப்போ இவரோட டைட்டில் ரெயின் எந்த அளவுக்கு முடிச்சிருக்கானோ, பட் அப்படி நடக்கலை. ஸோ அவர் தோத்தது அவ்வளோ பெரிய ஜான்சனா கிட்ட தான் தோத்துருக்காரு. பட் அவரோட டிஸ்ட்ராக்ஷன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அது வந்து டிராவிஸ் ஸ்காட் மாரி ஒரு நார்மலான ஒரு ஆளுக்கிட்ட தான் டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைம்னா நம்மளோட ஜாக் ஓவன் வந்து ஏஇடபிள்யூல வந்து ஒரு மேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக நேற்றைக்கு நடந்த ஷோன்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது ஜாக் ஓவனுக்கு வந்து ஒரு கால் கிடையாது. ஸோ இவரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் வந்து இவர் டபிள்யூ டபிள்யூல வந்து நம்ம பிராக் லெஸ்னருக்கு அகேன்ஸ்டாகவும் ஸோ ஒரு சில ஸ்டோரியில் கொஞ்ச நாளைக்கு வந்து டபிள்யூ டபிள்யூல தான் சுற்றிட்டு இருந்தார். ஸோ அப்போ இவருக்கு வந்து ஒரு கால் கிடையாது. ஸோ இவர் வின்ஸ் மெக்மேன், ஜான்சினா, பிராக் லெஸ்னர் கூடலாம் நிறைய ஃபியூட் பண்ணி ஸோ நிறைய மேட்சஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் ஜாக் ஓவன். ஸோ இவர் வந்து இப்போ ஏஇடபிள்யூல வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் அந்த ஒரு மேட்சுக்காக வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ ரிக்கோசிட்டி கூட ஒரு அருமையான மேட்சை கொடுத்து அந்த மேட்ச்சில் லாஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ இப்போ அவர் அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்மளோட டோனிகானுக்கும் ஏடபிள்யூக்கு வந்து thanks பண்ணி ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ என்னை வந்து அக்செப்ட் பண்ணி ஸோ நீங்கள் உங்களோட கம்பெனியில் என்ன மேட்ச் பண்ண வச்சதுக்கு ரொம்ப நன்றி, ஸோ நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக இவரோட அதாவது இவரை பற்றி தெரியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஸோ நான் அதாவது நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ டபிள்யூடபிள்யூல குறைபாடுகளுடன் ஃபைட் பண்ண டாப் டென் ரெஸ்லர்ஸ், அதாவது டபிள்யூடபிள்யூல குறையுடன், ஸோ ஏதாவது கை இல்லாமல் கால் இல்லாமல் ஸோ சில குறைகளை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல ஃபைட் பண்ண ஒரு டாப் டென் ரெஸ்லர்ஸை பற்றி ஸோ நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதில் ஜாக் ஓவனும் இருக்காரு. ஸோ அதில் ஜாக் ஓவனை பற்றி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கேன். ஸோ தெரியாதவங்க அந்த வீடியோவில் போய் ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்மளோட ஜாக் ரைடர் வந்து ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அதில் அவரோட டபிள்யூடபிள்யூ ரிட்டர்ன் ஆகலாம் பற்றி பேசியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து டபிள்யூடபிள்யூட ஃபேன்ஸ் நிறைய பேர் ஜாக் ரைடரோட ரிட்டர்னை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக அவரு அவர் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டபிள்யூடபிள்யூலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்டார். ஸோ அப்பத்துலேருந்தே ஒவ்வொரு ராயல் ரம்பிள்னு வந்துட்டுனாலே ஜாக் ரைடரோட ஒரு ரிட்டர்ன் டீஸ் பற்றினா அடிபட ஆரம்பிச்சிடும். ஸோ அவர் திரும்ப வர்றாரு. ஏன் டபிள்யூடபிள்யூல ஒரு சில விஷயங்கள் டீஸ் பண்ணாங்க, பட் அவர் அந்த அஞ்சு வருஷமும் வரமாட்டார். ஸோ இதனால நிறைய டபிள்யூடபிள்யூ ஃபேன்ஸ் வந்து ஏமாந்துருக்காங்க. பட் இந்த தப்பு வந்து ஜாக் ரைடர் மேலே இல்லை, ஸோ அது டபிள்யூடபிள்யூ மேலே தான் அப்படிங்கிறத ஸோ இப்போ ஜாக் ரைடரே சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக டபிள்யூ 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 மேலே ஜாக் ரைடருக்கு எந்த ஒரு கோபமும் கிடையாது. ஸோ நான் வந்து நிறைய முறை வந்து அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கள்ட்ட நானே வாலண்டரியாக போய் ஸோ நான் வந்து ரிட்டர்ன் வரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் அப்ரோச் பண்ணியிருக்கேன். பட் டபிள்யூ டபிள்யூ வந்து என்ன கொஞ்சம் கூட கண்டுக்கிடலை. ஸோ அவங்க வந்து என்ன எனக்கு வந்து எந்த ஒரு ஆஃபருமே தரல, எனக்கு கான்ட்ராக்ட் தரல. ஸோ இதனால தான் என்னால் வர முடியல. பட் நான் நினச்சா எப்போனாலும் வருவேன். ஸோ எனக்கு வந்து வரதுக்கு ஆசை தான். பட் டபிள்யூ டபிள்யூ ஸோ என்ன அவங்க கம்பெனியில் எடுத்துக்கிட்டதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. ஈவன் நானே அவங்ககிட்ட வாலண்டரியாக போய் கேட்டப்போ கூட ஸோ அவங்க எனக்கு எந்த ஒரு ஆஃபரும் கான்ட்ராக்டும் தரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா ஜாக் ரைடர் மாதிரி எவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்லர். ஸோ அவருக்கு நிறைய திறமைகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ரெஸ்லருக்கு டபிள்யூடபிள்யூல வேற லெவலில் கிரேஸே இருக்குது, ஃபேன்ஸாக ரொம்ப ஆசைப்படுவாங்க. பட் அது அதுவும் அந்த ஒரு ரெஸ்லர் வாலண்டரியாக கேட்டப்போ கூட ஸோ ட்ரிபிள் ஹெச்சாகவும் சரி டபிள்யூடபிள்யூம் சரி ஸோ அவ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்து எடுக்கலைன்னா ஸோ இதை நான் எந்த அளவுக்கு சொல்லன்னு தெரில. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ டபிள்யூடபிள்யூ பண்ணியும் அவர் வந்து இன்னும் வெறுத்து போகல. ஸோ அவர் இப்போ டபிள்யூடபிள்யூ கூட்டா கூட ஸோ அவர் ரிட்டர்ன் வர்றதுக்கு தயாராக இருக்காராம். ஸோ குறிப்பாக அவர் அதுக்கான கியர்ஸ், அதாவது ரிட்டர்ன் வர நேரம் அவர் போட்டு வர ட்ரெஸ்ஸில் இருந்து கியர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் எல்லாமே ரெடியாக தான் வச்சிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வரது கூட நான் தயாராக தான் இருக்கேன். ஸோ ஏன்னா இப்போ கூட டபிள்யூடபிள்யூ கூட்டா நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ரெஸ்லரை டபிள்யூடபிள்யூ மிஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஸோ இந்த ராயல் ரம்பிள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேயாவது நம்மளுடைய ஜாக் ரைடரை டபிள்யூடபிள்யூ அப்ரோச் பண்ணி கூட்டு வராங்களா அப்படிங்கிறது.
ஸோ அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ இப்போ ஒரு மிகப்பெரிய ஜாக்கப் ஜாக்பாட் வந்து கிட்டியிருக்கு. ஸோ குறிப்பாக வந்து நம்மளுடைய ஜோ ஹென்ரியோட கான்ட்ராக்ட், அதாவது அவர் இப்போ டிஎன்ஏ சேர்ந்த ரெஸ்லர். ஸோ அவரோட டிஎன்ஏவோட கான்ட்ராக்ட் வந்து இந்த வருஷம் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன எக்ஸைட்டாக சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னோட கான்ட்ராக்ட் முடியப்போ ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாத்தையும் நான் வேறு லெவலில் என்ட்ரன் நல்லா என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஸோ வேறு லெவலில் நான் அவங்கள என்ஜாய் பண்ண வைப்பேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ என்னோட முழு எஃபெக்ட் அண்ட் பெர்ஃபார்மன்ஸையும் ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நான் வெளியே போவேன் அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாக சொல்லிட்டாரு. ஸோ அப்போ ஜோ ஹென்ரிக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ அவர் வந்து இதுக்கு மேலே அவர் வந்து டிஎன்ஏல இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அவர் இது அப்போ வெளியே வெளி கம்பெனிக்கு வேற எங்கேயோ போகிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா ஒரு சிலர் வந்து அவரோட கான்ட்ராக்ட் ரினியூவல் பண்ணுறாரு அப்படின்னா ஸோ என்னோட கான்ட்ராக்ட் இந்த வருஷம் என்னோட முடியுது அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உள்ளது டேஷில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரினியூவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் இவர் அப்படி சொல்லலை, டேரெக்டாக ஏதோ ரிட்டைர்மெண்ட் ஆகிற போகிறது மாதிரி. ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸுக்கு என்னோட முழு எஃபெக்ட் அண்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி அப்போ அவர் வெளி கம்பெனிக்கு எங்கேயோ போக போகிறாரு அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ மேபி அவருக்கு தூண்டில் போட்டு தூக்கலாம் டபிள்யூ டபிள்யூ. ஏன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூக்கு ஜோ ஹென்ரி மேலே வேற லெவலில் பாசம் இருக்குது. ஸோ அதனால தான் அவரை இப்போ ஒரு சில ஷோஸில் கூட என் ரெசல்மேனியாவில் கூட ரேண்டி ஆர்டனுக்கு ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா ஜோ ஹென்ரிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி அவர் ஒரு நூ அதாவது அவர் மேபி வெளி கம்பெனிக்கு எங்கேயாவது வந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் டபிள்யூ டபிள்யூக்கு தான் வருவார். அதில் எந்த ஒரு தாட்டும் வேண்டாம். அடுத்ததாக அவர் வந்து அவரோட கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் டபிள்யூ டபிள்யூக்கு தான் வர போறாரு அப்படிங்கிறத இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ ஒரு சின்ன டீஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்திருக்குன்னா, ஸோ அவருக்கு இன்ட்ரெஸ்ட் ஆல்ரெடி இருந்திருக்கு. ஸோ அதாவது அவர் ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல வந்து ஸோ ரேண்டி ஆர்டனுக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் பண்ணிருப்பார்ல. ஸோ இது நம்ம ஜோ ஹென்ரிக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு சர்ப்ரைஸாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது ட்ரிபிள் ஹெச் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன கூப்பிட்டாரு, உங்களை வந்து நான் பர்சனலாக ஸோ ப்ரைவேட்டாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உடனே வந்து நம்ம ஜோ ஹென்ரி நினச்சிருக்காரு, நல்லா கவனிச்சிடுங்க. ஸோ அதாவது நான் உடனே நினச்சது என்னென்னா, ஸோ என்ன வந்து ட்ரிபிள் ஹெச் அவரோட கம்பெனியில் வந்து டபிள்யூ டபிள்யூல ஒர்க் பண்ணுறதுக்கு தான் ஸோ அவர் என்ன அப்ரோச் பண்ணுறதுக்கு கூப்பிட்றாரு அப்படின்னு நினச்சேன். பட் அவர் அப்படின்னு நினைக்கல. ஸோ அவர் ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல ஸோ எனக்கு ரேண்டிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி எனக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே இருக்கிற அதாவது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதாவது அங்கே இருக்கிற கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து என்ன பார்க்குறப்போ அது வந்து சர்ப்ரைஸாக இல்லை. ஸோ ஆல்ரெடி அங்கே எல்லாருமே பேசி முடிவு பண்ணிட்டு தான் என்ன வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதான் அந்த மேட்ச் வேறு ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ராண்டி ஆர்டன் விசஸ் ஜோ ஹென்ரிக்கான மேட்ச் ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல அது. அதனால அவங்க யாருக்கும் சர்ப்ரைஸ் இல்லை, எனக்கு தான் சர்ப்ரைஸாக இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா ஜோ ஹென்ரிக்கு அந்த மேட்ச்சில் இருக்கிறதுக்கு முன்னாலே அவங்க வந்து அந்த மேட்சை லாக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஜோ ஹென்ரிக்கிட்டையும் ஃபோன் பண்ணி அவரை ப்ரைவேட்டாக பேசி ஸோ சொல்லியிருக்காரு. பட் நம்ம ஜோ ஹென்ரி என்னன்னு நினச்சிருக்காரு பார்த்தீங்களா. ஸோ அவர் வந்து அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டுருக்காரு. ஈவன் அவருக்கு டிஎன்ஏ கான்ட்ராக்டில் இருந்துட்டு இருக்கப்பவே அப்படி நினச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இன்னமும் வந்து நிறைய பேர் டிமிக்கி கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ அதனால் அந்த கதைக்கெல்லாம் இடம் வேண்டாம், டக்குனு போய் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போட்டு வாங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதாவது இப்போ வந்து நம்மளுடைய Saturday night night main event பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது எதுவுமே வந்து கன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அதில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை. மேபி நடக்கலாம், நடக்காமலே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்திருக்கேன். ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஃபிஃப்த்து மேட்ரு என்னன்னா, ஸோ நம்ம செத் ரோலின்ஸ் வந்து பிரான் பிரேக்கர் வந்து நம்மளோட சிஎம் பங்கையும் சாமி சேனும் எதிர்கொள்ள போகிறாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து நம்மளுடைய செத் ராலன்ஸும் பிரான் பிரேக்கர் தான் மேட்சை வின் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த மேட்ச் தோக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளோட சாமி சேனா வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஹீல் டர்ன் பண்ணுற மாதிரி ரூமர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் இதை பற்றி ஒரு அப்டேட் வீடியோ நேற்றை போட்டு அப்டேட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்க்கலாம்னு போய் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால இது வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னொரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ என்னன்னா, ஸோ நம்மளுடைய செத் அண்ட் பிரான் பிரேக்கர் ஜெயிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நம்மளுடைய ஃபேக்ஷன், அதாவது இவங்க வந்து இப்போ புதுசாக ஒரு உருவாகிட்டு இருக்கிற ஒரு ஃபேக்ஷன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான ஃபேக்ஷன் சொல்லலாம். ஸோ இன்னும் நிறைய பேர் இதில் ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் இருக்குது. ஸோ இதனால் இதை இன்னும் கொஞ்சம் டாமினேட்டாக கொஞ்சம் எவாப்ரேட் பண்ணி காணிக்கிறது கூட ஸோ இந்த டீம் பார்த்தீங்கன்னா தோக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய அவசியம். ஸோ அதனால கூட இருக்கலாம். ஸோ அதிக பாசிபிள் இருக்கிற ஒரு மேட்ச் மேபி லாஸ்ட் மினிட்ல கூட இது ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது மொதல் கன்ஃபார்மே ஆகலை. அதாவது ஜான்சனா விசஸ் ஆர் ட்ரூத்துக்கான மேட்ச் வந்து இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி அந்த மேட்ச் நடந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுடைய ஜான்சனா தான் வின் பண்ணுவார். ஸோ அப்படி வின் பண்ணுறது எந்த மூலயமா இருக்கும்னா, ஸோ எந்த ஒரு சீட்டிங்கும் ஜான்சனா பண்ண மாட்டார். ஸோ கிளியராகவே ஆர் ட்ரூத்தை பீட் பண்ணிடுவார். இது ஒரு ஸ்குவாஷ் மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேபி இப்படி தான் நடக்கும். ஏன்னா ஆர் ட்ரூத் வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூ புக் பண்ணுற அளவுக்கு ஸோ ஜான்சனாகி ஈக்குவலாக மேட்சை கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு நேரம் போக்குக்கு கொஞ்சம் ஃபன்னியாக பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த மேட்சை முடிச்சு ஒரு ஸ்குவாஷ் மேட்சை முடிச்சு ஸோ நம்ம ஜான்சனாவை அந்த டைட்டில் ரீட்டர்ன் பண்ண வச்சுருவாங்க. ஸோ இதனால வந்து இந்த நடுக்குள்ளெல்லாம் இன்னும் சீட்டிங் பண்ணியெல்லாம் ஜான்சனை வின் பண்ணுற மாதிரி மேக்ஸிமம் கணிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ மேபி அதுதான் உண்மை. ஸோ அடுத்ததாக இது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது சாமி சேன் அண்டு சிஎம் பங்க் விசிஸ் நம்ம பிரான் பிரேக்கருக்கும் செத் ராலன்ஸுக்கும் மேட்ச் நடக்குது இல்லை. ஸோ இந்த மேட்ச்சில் பெரிதும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட சாமி சேன் ஹீல் டர்ன் பண்ணிடுவாருன்னு. பட் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேபி அது நடக்காது, சாமி சேன் வந்து இப்போதைக்கு இந்த மேட்ச்சில் வந்து ஹீல் டர்ன் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி இதுவும் நடக்கலாம். ஏன்னா டபிள்யூ டபிள்யூ தான் நம்ம நினைக்கிறத நடத்த மாட்டேங்கிறாங்களா. ஸோ அந்த ஒரு காரணத்தினால மேபி இருக்கலாம். ஸோ பார்ப்போம், இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜாக இருக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம சாமி வந்து ஸோ ஒரு ஹீல் டர்ன் பண்ணி சிஎம் பங்கு அந்த மேட்ச்சில் தொகைச்சி ஸோ பிரான் பிரேக்கரையும் செத் ராலன்ஸையும் வின் பண்ண வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவரும் அதில் போய் சேரலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ஸோ இன்னும் மேட்ச்சில் வந்து ஸோ நம்மளுடைய சாமி சேன் வந்து ஹீல் டவுன் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்ததாக டாப் ஒன்றாவது மேட்ரு என்னன்னா, ஜே உசோ விசஸ் லோகன் பாலுக்குள்ள வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே தெரியும், ஸோ லோகன் பால் கண்டிப்பாக வந்து நம்ம ஜே உசோவை தோக்க அடிக்க மாட்டார் அப்படிங்கிறது. ஸோ யா, இந்த மேட்ச்சில் வந்து நம்ம ஜே உசோ தான் அவரோட டைட்டிலை ரிட்டர்ன் பண்ண வர்றாரு. ஸோ அது கண்டிப்பாக இது நடக்க தான் போகுது. ஸோ அடுத்ததாக டாப் ஒன் ஒன் ஒன்றாவது மேட்ரு என்னன்னா, நம்மளுடைய C M Punk and Sami Zayn versus Bron Breakker and Seth ரோலன்ஸ்குள்ள. So அந்த டேக் டீம் மேட்ச்சில் சில பேர் எதிர்பார்க்கலாம், நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து ஸோ ஃபைனலி ரிட்டர்ன் ஆயிடுவார். ஸோ ரிட்டர்ன் ஆகி நம்மளுடைய இவர் செத் ரோலன்ஸையும் பிரான் பிரேக்கரையும் தோக்க வைப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதாவது நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். பட் அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டு இது வரைக்குமே வரல. நம்ம வீடியோஸ் எதுலேயுமே நம்மளாம் சொல்லலை. ஸோ அதனால நம்ம வந்து ரோமன் ரெயின்ஸை நீங்கள் எதிர்பார்க்குறத தவிர்த்துருங்க. ஸோ ஏன்னா இந்த மேட்ச்சில் மோஸ்ட் ப்ராபரபிளி நம்மளுடைய சாமி சேன் வச்சு தான் அந்த மேட்ச் நகர போகுது. மேபி அவர் ஹீல் டவுன் பண்ணுவாரா இல்லையான்னா அதுலேயே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கப்போ, ஸோ ரோமன் ரெயின்ஸை ஏன் கூட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ மேபி அதுக்கப்புறம் கூட ரோமன் வர்றதுக்கு வரலாம், வராமலேயும் போகலாம். ஸோ ரோமன் ரெயின்ஸ் இந்த SATURDAY NIGHT MAIN EVENTக்கு வர மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.